அந்த வேர்ல்ட் கப் கையில் வாங்கும்போது அந்த ஒரு ஃபீல் இருக்கே, அது நம்மளே வந்து கையில் வாங்குற மாதிரி ஒரு ஃபீல்.
ஏதோ அதிர்ஷ்டம் கிதிர்ஷ்டம்லாம் கிடையாது.
போராடி
எக்ஸலண்ட் பிளேயிங், போராடி ஜெ- போராட்டம் தான்.
போராடி ஜெயிச்சிருக்கோம். போராட்டம் வெற்றி.
பும்ரா மாதிரிலாம் இனிமேல் ஒருத்தன் பிறந்து வரணுங்க சார். அதெல்லாம் அந்த காலத்தில் பும்ரா மாதிரிலாம் இனிமேல் ஆள் கிடையாது.
Friends, welcome to useless mic channel. நான் உங்கள் சுதாகர். ஸோ நீங்கள் எதை பற்றி கேட்க போகிறோன்னா, இந்தியா வந்து வேர்ல்டு கப் வந்து பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் வந்து வின் பண்ணியிருக்கு. பயங்கரமான மேட்ச்சே நைட்டு நடந்தது. ஸோ இந்தியா வெற்றி பெற்ற தருணத்தை வந்து மக்கள்கிட்ட போய் கேட்கலாம். சொல்லுங்கண்ணா, இன்னைக்கு தருணம் எப்படி இருந்தது?
வின்னிங்ன்றது ஒரு பெரிய த்ரில்லர் ஒன்று தான். ஏன் ப்ரோ, பயங்கரமான த்ரில்லிங்கு. எல்லா மக்களும் கடைசி சீட்டு நுனி நுனி வரைக்கும் உட்காந்து தான் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. வாழ்வா சாவான்ற மாதிரி ரெண்டு டீமுக்கும் வாழ்வா சாவான்ற ஒரு போராட்டத்தில் கடைசியில் இந்தியா வெற்றி பெற்று எல்லாரும் ஆனந்த கண்ணீராக ஹர்திக் பாண்டியா அடிச்சார். அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லாருமே வந்து அந்த தருணத்தை மறக்க முடியாத தருணம். ரெண்டாயிரத்தி ஏழு world cup twenty twenty world கப்பில் வந்து லாஸ்ட் மினிட்ல தான் வின் பண்ணோம். அது தேவையில்லாமல் ஒரு ஷாட்டை வந்து மிஸ்பா உல்லக்கு வந்து செலக்ட் பண்ணி அந்த ஷாட்டை வந்து கைவிட்டு பண்ண அதே சேம் தான் இதுவும் நடந்துச்சு.
அது கைவிட்டு போயிட்டு இருந்தது
சைமல்டேனியஸாக அதே மாதிரி தான் கையை விட்டு போய் வந்துருச்சு. ரெண்டு வேர்ல்டு கப்பும் கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு ஒன்று தான்.
பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தாச்சுங்கண்ணா.
எ- எப்படி ஃபீல் பண்ணீங்க? ஏன்னா மேட்ச் கை மாதிரி போனது, எல்லாருமே சரி லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தூங்கிட்டாங்க.
ஆமாம்.
நீங்கள் தூங்காமல் பார்த்தீங்களா?
ஆமாண்ணா, ஏன்னா அது நம்ம இந்தியாங்கும் போது அது நம்மளுக்கு ப்ரௌடாக ஃபீல் ஆகும்ல. அப்படிங்கும்போது அதை கண்டிப்பாக எல்லாருமே வாட்ச் பண்ணணும். ஏன்னா இந்தியாங்கும் போது நம்மளாம் மோட்டிவேட் பண்ணாதான் மித்தவங்களாம் நம்மள வந்து இந்தியாங்கிற அந்த ப்ரௌட் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால நம்மளுக்கு
ஏன்னா கடைசி நேரத்தில் பால் பால் அடிக்கணும், ஆல்மோஸ்ட் தோத்துருச்சிங்கிற ஒரு தருணம். ஆனால் நீங்கள் ப்ரே பண்ணி பார்த்தீங்களா?
ஆமாண்ணா, கண்டிப்பாக. ஏன்னா இந்தியா ஜெயிச்சா தானே அது ஒரு நம்மளுக்கு ஒரு அந்த ப்ரௌடு இந்தியா அப்படிங்கிறது. ஏன்னா வேர்ல்ட் ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு இருக்காங்கங்கும் போது அது நம்மளுக்கு இந்தியா ஜெயிச்சிருச்சுன்னா நம்மளே ஜெயிச்ச மாதிரி இல்லை. அதனால
எப்படி செலிப்ரேஷன் பண்ணீங்க? இது என்ன ஃபீல் எப்படி இருந்தது நைட்டு?
ஒன்றும் நம்ம ஃபீல் பண்ணல. காட் கிட்ட ப்ரே பண்ணியாச்சு, thank you, அவ்வளோதான்.
பிடிச்ச தருணம் என்ன? மேட்ச்ல இருந்து பிடிச்ச தருணம் என்ன? டேர்னிங் பாயிண்ட் என்ன நினைக்கிறீங்க?
வின் பண்ணது தான். அந்த வேர்ல்ட் கப் கையில் வாங்கும்போது அந்த ஒரு ஃபீல் இருக்கே, அது நம்மளே வந்து கையில் வாங்குற மாதிரி ஒரு ஃபீல்.
மேட்ச் ஒன் சைடாக போணுச்சு. அந்த ஃபைனல் மேட்ச் மட்டும் தான் கை மீறி போயிட்டு போயிடுச்சுன்னு நினச்சிட்டாங்க.
ஃபைனல் மேட்ச் வந்து ஆமாம் போயிடுச்சுன்னு நினச்சிட்டேன். நான் கூட இருபத்தஞ்சி பால் இருபத்தாறு ரன்னு வெரி ஈஸி. அதில் வந்து அப்படியே ஒரு டர்னிங் அவர் போல்டு பண்ணுறாரு பும்ரா, அது வந்து சேஞ்ச் ஆச்சு. கேட்ச் எக்ஸலண்ட்டு, சும்மா சொல்லக்கூடாது. வந்து டெரிஃபிக் மேட்ச். இது வந்து ஏதோ அதிர்ஷ்டம் கிதிர்ஷ்டம்லாம் கிடையாது.
போராடி
எக்ஸலண்ட் பிளேயிங், போராடி ஜெ- போராட்டம் தான்.
போராடி ஜெயிச்சிருக்கோம். போராட்டம் வெற்றி.
ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய போராட்டம், வெற்றி நம் கையிலங்கிறத நிரூபிச்சிட்டாங்க.
கடைசி வரைக்கும் நம்ம வந்து மைண்டை வந்து மாற்றக்கூடாது.
ஆமாம், அது நானும் ஆமாம் நானும் பொறுமையாக தான் பார்த்தேன்.
இந்தியாவே போராடி தான் ஜெயிக்கணும். மேட்ச் போராடி தான் ஜெயிச்சிருக்கிறோம்.
எப்பயுமே டென்ஷனாகவே இருப்பேன். இந்த மேட்ச் எப்படி ஜெயிப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்படியே டர்னிங் ஆயிடுச்சு. ஸோ என் சன்னு கூட வெளிநாட்டில் இருந்தார். உடனே கால் பண்ணி அவன் அங்கே பார்த்துட்டு இருக்கான். ரெண்டு பால் ஒம்பது ரன்னுப்பா, அவசரப்படாதண்ணா. அங்கே நெட்டு ஸ்லோ, இங்கே ஒரு பால் ஒம்பது ரன் இருந்தது. அந்த டைமில் இல்லைடா ஒரு பால் ஒம்பது ரன் தான், ஆல்மோஸ்ட் வின்னிங்கு, நீ செலிப்ரேட் பண்ண பண்ணு, நான் இங்கே பண்ணிகிட்ருக்கேன் உங்கள் மம்மியோட அப்படி இப்படின்னு சொல்லி நல்லா ஹாப்பியாக இருந்தது. Well play, well India, Vande
Played.
Thank you thank you sir.
Bharat.
உங்கள் பேர் சார்?
சந்திரசேகர். சந்திர.
பார்த்தேன்,
எப்படி என்ன எப்படி ஃபீல் ஆனிச்சு?
சூப்பராக இருந்தது.
உண்மையிலே
சூரியகுமார் தான் சூரியகுமார் தான் முக்கிய காரணம். ரெண்டாவது பும்ரா, கடைசி ஓவர் வந்து ஹர்திக் பாண்டியா தான். அவங்களெல்லாம் ஜெயிக்க முடியாது.
ஒரு கட்டத்தில் வந்து மேட்ச் கைவிட்டு போயிடுச்சு
போயிடுச்சு, போனது என்ன போயிடுச்சு.
போயிடுச்சு.
ஆனால் அன்றைக்கி சூப்பராக ஜெயிச்சிட்டாங்க.
வேர்ல்டு கப் இந்தியா வின் பண்ணிடுச்சு. மேட்ச் பார்த்தீங்களா?
மேட்ச் பார்த்தேன் பார்த்தேன் சார். நான் மேட்ச் பார்த்தேன். மேட்ச் வந்து ஒரு விளையாடுறதுக்கு முன்னமே ஒரு ரிப்போர்ட் என்னென்னா, அந்த ஸ்டேடியத்தில் ஒன் தேர்ட்டி ஃபைவ் ரன்ஸ் தான் ஹையஸ்ட்டு ஸ்கோர். அதனால் ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ்னு நிபுணர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. மேட்ச் போயிட்டுருந்தது. ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் வர்றப்போ அக்ஷர் பட்டேல் வந்து ஒரு அவருடைய ஆர்டரில் மாறி வந்து விளையாண்டதில் ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு அது அசந்தர்ப்பமாக விக்கெட்லாம் விழ ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு ஒரு டைமில் வந்து பவுலர்ஸ் வந்து நல்லா பவுல் பண்ணதுனால ஒரு சேஞ்சு வந்தது. அதில் வந்து ஒரு கேட்ச்சு வந்து ஒரு மேட்ச்சு தலையெழுத்தையே மாற்றிருச்சு. அந்த கேட்ச்சு வந்து அருமையாக பிடிச்சதுனால இந்தியாவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு பிரைட்டாக வந்தது. அந்த ஒரு ரெண்டு மூணு ஓவர் வந்து இந்த சைடுக்கும் அந்த சைடுக்கும் மாறி மாறி இருந்தது. ஒரு நிலையாக வந்தது கடைசி ஓவரில். நல்லா இருந்தது மேட்ச் பார்க்கறதுக்கு.
இது க பதினாறு ஓவரில் நம்ம அவங்க பக்கம் மேட்ச் போயிடுச்சு போயிடுச்சு எல்லாரும் நிறைய பேர் தூங்கிட்டாங்க.
போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு. சூரியகுமார் யாதவ் வந்து அந்த கேட்ச் வந்து எக்ஸலண்ட்டாக பிடிச்சாரு. நல்லா அது வந்து மேட்ச்சே வந்து டேர்ன் ஆயிடுச்சு. டேர்ன் ஆகி நல்ல மாதிரியா ஆயிடுச்சு.
சூப்பர். கோலி வந்து இந்த சீசன் ஒழுங்கா விளையாடல, ஆனால் கடைசி மேட்ச் நல்லா
இல்லை, இந்த விளையாட்டை பொறுத்தவரையிலும் நல்லா விளையாடல, நல்லா விளையாண்டாங்கன்னுலாம் சொல்லவே கூடாது. ஏன்னு கேட்டால் அந்த யூஎஸில் இருக்க அத்தனை பிச்சுமே வந்து ஸ்பின்னர்ஸுக்கும் பவுலருக்கும் தான் சாதகம். பேட்ஸ்மேன் அத்தனை டாப்பர்ஸுமே திணறினாங்க. யாருமே செஞ்சுரி அடிக்க முடியாத மாதிரி தான் இருந்தது. அதனால் அது வந்து விளையாடுறவங்களோட இது இல்லை, அந்த ஆடுற களம் வந்து வித்தியாசமாக இருக்குது, ஹார்டாக இருக்குது, கிளைமேட்டு எல்லாம் மாறுது. அதை வச்சு தான் சொல்லணும். விளை எவ்வளோ விளையாண்டவங்களா இருந்தாலும் அவங்கள இமயமலை ஏறுனா ஏற முடியாது.
இருக்குது. ஏன்னா வயசாக இனிமேல் யங்ஸ்டர் விடுங்க, அவன் இருபது வருஷம் ஆடிட்டு தான் மற்றவங்களாம் எப்படி ஆடுறது?
நூற்றி நாற்பது கோடி இந்திய மக்கள் பிரார்த்தனை ஜெயிச்சிருச்சு.
ஆனால் சூப்பருங்க, அருமையான ஆட்டம், மறக்க முடியாது. நல்ல ஒரு என்கரேஜ்மெண்ட்டு, நல்ல டீம் ஒர்க்கு தாங்க.
எது எது டீ டேர்னிங் பாயிண்ட் எதுன்னு சொல்லாங்க?
டேர்னிங் பாயிண்ட் சூரியகுமார் தான்.
அந்த கடைசி இப்போ
அந்த கேட்ச்லாம் அவன் சிக்ஸ் அடித்து நொறுக்கியிருப்பாங்க சார்.
அதான் அதான் அதான்
அந்த கேட்சை மட்டும் அவன் பிடிக்கலைன்னா நம்ம கையை விட்டு அது போனது தான்.
சூப்பர் கேட்ச் டேர்னிங்.
இன்னொன்று ரபடா கொஞ்சம் நின்று இருந்தானா மாட்டியிருக்கும், மாட்டில். ஆனால் ஹர்திக் பாண்டியா தான், வேறு யாராவது போட்டுருந்தா அடிச்சு நொறுக்கி. அதான் ஹர்ஷத் பட்டேல் மாதிரி விட்டுருந்தா முடிச்சிருப்பானுங்க.
கிளாஸை நல்லா விக்கெட் எடுத்து ஹர்திக் பாண்டியா.
ஆ ஹர்திக் பாண்டியா சூப்பருங்க, அவன்கிட்ட இருக்குது.
பும்ரா அப்படி பயங்கரமா.
பும்ரா மாதிரிலாம் இனிமேல் ஒருத்தன் பிறந்து வரணுங்க சார். அதெல்லாம் அந்த காலத்தில் பும்ரா மாதிரிலாம் இனிமேல் ஆள் கிடையாது. இனிமேல் யாரும் ஃபாஸ்டர்லாம் யாரும் கிடையாது சார், உலகத்திலேயே கிடையாது. சூப்பரான டீம், அருமையான டீம், நல்லா இருக்குது சார்.
வாழ்த்துக்கள்.
Thank Thank you.
இது வந்து ஒருத்தருடைய வெற்றி கிடையாது.
ஆ
பத் பதினோரு பிளேயர்ஸு சேர்ந்து கோஆப்ரேட் பண்ண வெற்றி, சாதாரண வெற்றி கிடையாது. தோக்குற மாதிரி இருந்தது, எல்லாம் டல்லாக இருந்தோம். கடைசியில் பார்த்தா அப்படியே செம டர்னிங் ஆகிடுச்சு. சும்மா சொல்லக்கூடாது. Excellent play, well India, Jai Bharat.
Turning point என்ன? எது?
டேர்னிங் பாயிண்ட்டுன்னு எடுத்தாக்கா பும்ரா விக்கெட் போல்ட் ஆச்சு. ரெண்டாவது யாதவ், சுரேஷ் சூரியகுமார் யாதவ் கேட்ச் வந்து அது எக்ஸலண்ட்டு. நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக கிரிக்கெட் ரசிகன் தான். இந்த மாதிரி கேட்சை நான் பார்த்ததே கிடையாது. அது வந்து நம்ப முடியாத இது. ஒவ்வொன்றும் டர்னிங் தான். கடைசியில் ரித்திக் பாண்டியா சும்மா வந்தார், டக்குன்னு ஒரு விக்கெட்டை கழட்டி விட்டார். அதுக்கு முன்னே அவர் சூப்பராக அடிச்சுக்கிட்டு இருந்தார். மனுஷன் மாதிரி ஆள் அவர், ஏதோ ஒரு வெறித்தனமாக ஆடினார். அவர் வந்தவுடனே விக்கெட் ஒன்று போச்சு. எல்லாமே டர்னிங் தான், ஒன்றுன்னு கிடையாது. Each every player excellent play.
ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வே வேர்ல்டு கப்பில் இப்போ தான் ஃபைனல் வர்றது முதல் முதல்ல சரித்திரமே இதுதான். ஆனால் ஃபைனல் வந்தோடனே வேர்ல்டு கப் அடிப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா அவங்க தரித்திரத்தை பற்றி நான் சொல்லி தேவையில்லை. பாவம் அவங்க வந்து ரொம்ப இந்தளவுக்கு வந்து பரவாயில்ல. ஆனால் better luck to next time. அடுத்த முறை கண்டிப்பாக சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிக்கணும்னு நான் வந்து பிரபஞ்சத்தை வேண்டிக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க, நல்ல அட்டாக்கர்ஸ் இருக்காங்க, நல்ல டீமு. பட் என்ன சொல்கிறதுங்க, அவங்களுக்கு வந்து நேற்று பொறுத்த வரைக்கும் கேம் வந்து அவங்க கையில் தான் இருந்துச்சு. ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் வரைக்கும் நல்லாவே அவங்க கையில் தான் இருந்துச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிளாஸ்ன்ற ஒரு பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் கேம் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வெற்றி பாதை கொண்டு போயிட்டார். ஆல்மோஸ்ட் வந்து வெற்றி அடைஞ்ச மாதிரி போயிட்டாங்க. இந்தியா பதினோரு பேர் சோர்வு அடைஞ்சிட்டாங்க. இந்தியா மட்டும் இல்லை, இந்தியாவில் நூறு கோடி மக்களும் சோர்வு அடைஞ்சிட்டாங்க. அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் மாறினது வந்து பார்த்தீங்கன்னா இவர் அக்சர் பட்டேல். அவர் பார்த்தீங்கன்னா அவர் சிக்ஸர் பட்டேல்னு சொல்லலாம். பேட்டிங்கில் வந்து சிக்ஸ் சிக்ஸாக விளாசினார். அதை பேட்டிங் டைம் அதை பேசிக்கலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் ஒரு ஓவரில் டுவெண்ட்டி ஃபோர் ரன் அடிச்சார் கிளாசன், சவுத் ஆஃப்ரிக்கா பேட்ஸ்மேன். அப்புறம் ஆல்மோஸ்ட் போயிடுச்சு அப்படின்ற கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா வந்து அந்த ஒரு வைடு பாலை வந்து நல்ல டெக்னிக்கல் பவுலிங், அதில் அவர் அவுட் ஆனோடனே கேம் ஃபஸ்ட்டு சேஞ்ச் ஆனிச்சு. கடைசியில் ஓவர் போட கொண்டு போடணும்னு நினைக்கிற பும்ரா கொண்டு வந்து மிடில் போ போட விட்டது வந்து நல்ல ராஜதந்திரன்னு சொல்லலாம்.
ரோஹித் சர்மா.
ரோஹித் சர்மாவோட ராஜதந்திரன்னு சொல்லலாம். கரெக்டாக கொண்டு வந்து போட்டு விக்கெட்டை விழுவ ஆரம்பிச்சோன்னே கேமு டோட்டலாக சேஞ்ச் ஆனிச்சு. ஆட்டம் அப்படியே இந்தியாக்குள்ளே கைக்குள்ளே வந்துச்சு. அதை வந்து சிந்தாமல் செதறாமல் பெசங்காமல் கரெக்டாக பாதையில் கொண்டு போய் முடித்தாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா செஞ்ச தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆவேச அதாவது வெற்றி பாதை நோக்கி போயிட்டாங்க. இரு இருபத்தி நா இருபத்தி நாலு பால் இருபத்தாறுன்றது ஒரு பெரிய ஸ்கோரே இல்லை. இது எந்த ஒரு சாதாரண ஒரு கத்துக்குட்டி இருந்தால் கூட சிங்கிள் தட்டியே வின் பண்ணிடுவாங்க. இது மாதிரி சூழலில் கொஞ்சம் அவசரப்படாமல் கொஞ்சம் ஃபஸ்ட்டு, ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா ஃபஸ்ட் ஓவர்லேருந்து பாருங்கள், அவசரப்படாமல் கரெக்டாக கொண்டு போனதை ஃபஸ்ட்டில் கரெக்டாக ஆரம்பித்தவங்களுக்கு கரெக்டாக முடிக்க அவங்களுக்கு தெரியலன்றதான் இது இதுதான் பிரச்சனைகள். ஸோ கடைசியில் கொஞ்சம் அவசரப்பட்ட ஈஸியாக வின் பண்ணிடலாம், அந்த இதே சுட சுட அடிச்சு கேமை முடிச்சிடலாம்னு அவசரப்பட்டது தான் அந்த ஆதகம் தான் அவங்களுடைய இது வந்து சா இந்தியாவுக்கு சாதகமானிச்சு. அது அவங்களுக்கு பாதகமாயிடுச்சு.
டேர்னிங் பாயிண்ட் என்னன்னா?
இந்த கிளாஸ் நடுவில் கடைசி பால்ல கேட்ச், கடைசி ஒரு கேட்ச் வந்துச்சுல.
இந்த ஆமாம், அந்த கடைசி ஒரு கேட்சுன்றது ஒரு டர்னிங் பாயிண்ட்னு சொல்கிறத விட அந்த கிளாஸ் அவுட் ஆனதான் முதல் டர்னிங் பாயிண்டே சொல்லுவேன். அவன் அவுட் ஆகலனா அடுத்த ஒரு வாரில் முடிஞ்சிருக்கும், கேம் முடிஞ்சு போச்சு. ஒரு ஓவர் ஒன்றரை ஓவர் நம்ம கேம் முடிய போகிற ஓவர் பும்ராவை கொண்டு வந்தால் தான் நீ சொன்ன second turning point.
அது அடுத்த வாரம் பும்ரா எப்படி போட்டாரு?
First turning point Klaasen out ஆனது. செகண்ட் டர்னிங் பாயிண்ட் வந்து பும்ரா வந்து பவுலிங் தான்.
போல்டு போல்டு
அந்த லைனில் கொண்டு வந்த பவுலிங்க்கு அந்த தடுமாறு தான் போல்ட் ஆனான், அவனால முடியல. எப்பறம் அந்த பும்ராவோட பவுல் வந்து அவ்வளோ சாதாரணமாக அடிக்க முடியாதுங்க. அவன் வந்து ஃபாஸ்ட்லேயே வந்து ஸ்விங் நல்லா பண்ணுவான், ஏற்க திடீர்னு விடுவான், நல்ல ஒரு பவுலர் அவன். அந்த ஏன் கபில் தேவே சொல்லியிருக்காரு, என்னை விட ஆயிரம் மடங்கு வந்து சிறந்த பவுலர் பும்ரான்னு அவரே சொல்றார், ஜஸ்பிரீத் பும்ரான்னு சொல்லியிருக்காரு. பேட்டிங்கில் பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா நேற்று ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் என்ன சொல்கிறது, நல்ல ஃபார்மில் இருந்தார். கடைசி அது ஒரு நல்ல பவுலிங், அது சவுத் ஆஃப்ரிக்காவோட பவுலிங்கை நம்ம பாராட்டணும். அந்த அளவுக்கு நல்லா முயற்சி பண்ணாங்க. அப்புறமேட்டு இதில் என்னென்னா நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஒரு விக்கெட் விழும்போது two thousand twenty three world cup watch பண்ண ஒரு விக்கெட் தொடர்ந்து விழுவுதுன்னா அப்படியே ஆர்டராக அந்த பிளேயர்ஸே இறங்கிட்டு வருவாங்க. அது தவறான விஷயம், போன பேட்டியிலே சொல்லியிருக்கேன். நடுவில் ஒரு பவுலர்ஸ் கொண்டு வரணும். ஃபார் எக்ஸாம்பிள் தான் முன்னால் நைன்டி டூ நைன்டி சிக்ஸ் அந்த வேர்ல்டு கப்லாம் பார்த்தீங்கன்னா அசாருதீன் பாருங்களேன், அவனோட கேப்டன்ஷிப்பில் திடீர்னு மனோஜ் பிரபாகரை கொண்டு வந்து ஆட விடுவார், திடீர்னு கபில் தேவ் கொண்டு வந்து ஸ்ரீகாந்த் கூட ஓப்பனிங்ல ஆட விடுவார். அது மாதிரி சில திடீர்னு ஸ்ரீநாத் ஜவஹர் ஸ்ரீநாத் கொண்டு வந்து முன்னாடி ஆட விடுவார்.
அக்சர் பட்டேல் அக்சர் பட்டேல் வந்தாரு.
அது மாதிரி அக்சர் பட்டேலை கொண்டு வந்தோடனே சிக்ஸர் பட்டேல் ஆகிட்டார் அவர். வேகமாக விட்ட கோலியோட ஃபிஃப்டி அடிக்கிற மாதிரி அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்தார். அதுக்குள்ளே ரன் அவுட் பண்ணிட்டாரு. பேட் லக், அவர் மட்டும் பேட் லக் ரன் அவுட் ஆகல, இன்னும் நாலு சிக்ஸ் போயிருக்கும். ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் வந்திருப்பார் அக்சர் பட்டேல். அவருடைய ஹையஸ்ட் ஸ்கோராக வந்திருக்கும். பரவாயில்ல, better luck to next.
Winning winning.